இருக்கும் இடத்திலேயே தமிழ் மொழி மூலம் பிரெஞ்சு கற்க W W W dot new G K dot net.
வணக்கம், bonjour. இன்று இந்த வீடியோ பாடத்தில் நாங்கள் பார்க்க போகின்றது கொஞ்சம் பெருமதியான ஒரு விடயம், அதாவது l'argent. எவ்வாறு சொல்லுவீங்க? l'argent. l'argent என்பது பிரெஞ்சு மொழியில் பணம், பணத்தை குறிக்கும், காசை குறிக்கும். அப்ப அந்த காசு சம்பந்தமான சில விடயங்களை தான் இன்று இந்த வீடியோ பாடத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். மீண்டும் அதன் உச்சரிப்பை பாருங்கள், l'argent. l'argent. ஏனென்றால் இந்த l'argent என்பது ஒரு ஆண்பாலை குறிக்கும். அதனால் நாங்கள் லு l'argent என்று போட முடியாது. ஏனென்று நான் உங்களுக்கு முதல் வீடியோக்குள்ள சொல்லியிருப்பேன். ஏனென்றால் ரெண்டு உயிரெழுத்துக்கள் பிரெஞ்சு மொழிக்கு பேர் சொல்லுக்கு பக்கத்துல வராது. அதன் காரணத்தால் தான் நான் லு என்று போடாமல் எல் போட்டு அப்போஸ்ட்ராஃப் போட்டு l'argent என்று போட்டிருக்கிறேன். அப்ப l'argent என்பது பொதுவாக பணம், பணத்தை குறிக்கும், பொதுவாக பணத்தை குறிக்கும். அது சம்பந்தமான சில தகவலை தான் இன்று இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரப் போகிறேன். அதற்கு முதல் என்னுடைய முழு பாடத்தை நீங்கள் முழுமையாக முழு பிரெஞ்சு பாடங்களை தெளிவாக படிக்க வேண்டும் என்றாலும் அல்லது பிரெஞ்சு குடியுரிமைக்கான கேள்வி பதில்களை உங்களுக்கு படிக்க வேண்டும் என்றாலும் என்னுடைய இணையதளத்துக்கு செல்லுங்கள். என்னுடைய இணையதளத்தினுடைய முகவரி W W dot new G K dot net என்ற இந்த இணையதளத்துக்கு சென்றீங்களே ஆனால் முழு வீடியோக்களையும் உங்களால் படிக்கக்கூடியதாக இருக்கும். அத்துடன் இரண்டாவது விடயம், நான் வெளியிடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு அவ்வப்போது உடனடியாக கிடைக்க வேண்டும் என்றால் என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சீங்கள் என்றால் உங்களுக்கு அப்பப்போ புது வீடியோக்கள் தானாக வரும், நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். சரி, இனி நாங்கள் வீடியோ பாடத்துக்குள்ள செல்வோம். அப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி l'argent, l'argent என்பது பணம். அந்த உச்சரிப்பை பார்ப்போம், l'argent. அதான் இந்த இன்னென்ன வட்டி இருக்கு உங்களுக்கு தெரியும். இன் போட்டு வட்டி விட்டா சத்தம் ஐம்பது வீதம் குறைஞ்சு உச்சரிக்க வேண்டும். அப்ப l'argent என்று வராது, l'argent என்பது பணம். அப்ப இந்த பணத்துல வந்து பாருங்க, கிட்டத்தட்ட இவ்வளவு விஷயம் பணம் சம்பந்தப்பட்டது இருக்கின்றது. இப்ப நான் அதை உங்களுக்கு சொல்லி தரேன். முதலாவது பாருங்க, la monnaie. La monnaie, லா பெண்பாலை குறிக்கும் la monnaie. La monnaie வந்து உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வீடியோ பாடங்களையும் சொல்றேன். முடிஞ்ச வரைக்கும் தான் நான் என்னால தமிழ் உச்சரிப்பு போட முடியும். மிச்சம் நீங்கள் இதை நான் சொல்லும் பொழுது கேளுங்க. இரண்டால் நூற்றுக்கு நூறு தமிழ் உச்சரிப்பு போட முடியாது. La monnaie, la monnaie என்பது சில்லறை காசு. சில்லறை காசுல சொல்றது லா மொனே. திரும்ப சொல்லுங்க, லா மொனே. அப்ப l'argent வந்து முழுமையாக பணம், பணத்தினுடைய ஒரு பிரிவான சில்லறை காசுகள், சில்லறை குட்டிகளை சொல்வது லா மொனே. சரி, லா மொனே. ரெண்டாவது பார்த்தீங்களே ஆனால் யூரோ. யூரோ, இந்த யூரோ வந்து பாருங்க. ஏனென்றால் உங்களுக்கு தெரியுமே, என்னுடைய ஆபிசி வீடியோல படிச்சிருப்பீங்க, ஆ பி சி டி ஏ. அப்ப இது எப்படி சொல்ல வேணும்? ஏ. அப்ப யூரோ. இந்த இது நீங்க யூரோன்னு சொல்றீங்க. இப்ப நீங்க இதை இங்கிலீஷ்ல பார்த்தீங்களே ஆனால் யூரோ, பிரான்சில் என்றால் யூரோ, தமிழ்ல வந்து நாங்கள் யூரோன்னு கதைக்கிறோம். அப்ப அதை பிரெஞ்சு மொழியிலையும் கதைக்கவில்லை, இங்கிலீஷ்லையும் சொல்லல, இடையிலே அதாவது தமிழ்ல நாங்கள் ஒன்று வித்தியாசமான உச்சரிப்பு சொல்லுவோம் யூரோன்னு. யூரோன்னு சொன்னால் இப்ப பாருங்க, யூரோன்னா கண்டிப்பா இப்படித்தானே எழுத்து வர வேணும். யூரோ இது என்ன, இது இப்படி வரவே வராது. அப்ப எப்படி சொல்ல வேணும்? பிரான்சில் சொல்லும் பொழுது யூரோ, இங்கிலீஷ்ல சொல்லும் பொழுது யூரோ. சரி, அப்ப யூரோ வந்து தெரியும், உலகத்தில் உள்ள அதிகமான பெறுமதி மிக்க நாணயங்களில் மிக முக்கியமானது இந்த யூரோ. இது எங்க பயன்படுத்தப்படுகிறது? இந்த யூரோ அதிகமான ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது இந்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை சொல்றது les pays européens, les pays européens, européens. ஐரோப்பிய நாடுகளை சொல்றது. லே என்பது பன்மையை குறிக்கும், பேய் என்பது நாடு, யூரோப்பியா என்பது ஐரோப்பியர்களை குறிக்கும். அப்ப ஐரோப்பிய நாடுகளை குறிக்கும். லே பேய் யூரோப்பியா வந்து பாத்தீங்கன்னா அதிகமான நாடுகள், அதிகம் அதாவது இங்கிலாந்தை தவிர மற்ற நாடுகள் எல்லாத்திலேயும் என்ன பயன்படுத்தப்படுகிறது? யூரோ. யூரோ பயன்படுத்தப்படுது. யூரோ என்ற பெறுமதியான நாணயம் பயன்படுத்தப்படுகிறது. இங்கிலாந்துல மட்டும் அவர்கள் ஐரோப்பிய கூட்டமைப்புக்குள் இருந்தாலும் கூட அவர்கள் அவர்களுடைய நாணயத்தை, பழமை வாய்ந்த அந்த நாணயத்தை விட்டுக் கொடுக்கவில்லை. அப்ப அவர்கள் இதுவரைக்கும் பவுண்ட் ஸ்டெர்லிங்கை தான் பயன்படுத்துகிறார்கள். ஆனாலும் அவர்கள் இந்த கூட்டமைப்புக்குள் இருக்கிறார்கள். மற்ற ஏனைய நாடுகளில் பயன்படுத்துகிற அந்த கரன்சி, அதாவது நாணயம் வந்து யூரோ. சரி, அது இந்த சரியான உச்சரிப்புக்கு தான் நான் சொல்றேன். எப்படி சொல்லுவீங்க? யூரோ. சரி, இந்த யூரோல வந்து பாருங்க, இது இப்ப பணம் பார்க்கணும். பணத்துல வந்து ஒரு பகுதி இல்ல மொனே, சில்லறை காசு. இப்ப நாங்கள் இங்க வந்து புழங்குற நாணயத்தின் பேர் வந்து யூரோ. அந்த ஊரோல வந்து என்னென்ன எல்லாம் உள்ளடங்குன்னு பார்ப்போம். அதாவது billet de dix euros. Billet என்பது தாள் காசு, அதாவது தாள் காசு. இது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறுபட்டு வரும். இப்போ ஒரு மெட்ரோ டிக்கெட் இருக்குது, பிஏ து மெட்ரோன்னா அது மெட்ரோ டிக்கெட். பிஏ என்பது சிறிய அட்டைகளை குறிக்கும். இங்க சொல்லப்படுது என்னன்னா பணம் சம்பந்தமா நாங்கள் பேசக்குள்ள பிஏ து dix euro, அதாவது ஒரு பத்து யூரோ தாள். பிஏ து dix euro. இப்ப இருபது யூரோ தாங்கன்னு சொல்லி சொன்னா இப்படி கூட சொல்லலாம், Donnez-moi deux billets de dix euros, deux billets de dix euros. அப்ப deux billets de dix euros ça fait vingt euros. சரி, அப்ப le billet de dix euros என்றால் பத்து யூரோவின் உடைய ஒரு தாள் என்ற அர்த்தம். இது தெரியும் உங்களுக்கு. யூரோ சைன், அதாவது எங்களை ருபீஸ் மாதிரி ஆர் எஸ் போடுற மாதிரி இங்கே எது யூரோ குறியீட்டை குறிக்கும். பிஏ து dix euro என்பது ஒரு பத்து யூரோ தாளை குறிக்கும். Quatrième, une pièce, அதாவது இந்த லா பியேஸ் என்று சொல்லலாம். இங்க வந்து ஒன்று வர்றபடியா une என்று சொல்லப்படுது. une என்றாலும் ஒன்று என்பதை குறிக்கும். une pièce என்றால் ஒரு பகுதி.
இப்ப பணம் சம்பந்தமா கதைக்கும் பொழுது une pièce de un euro என்றால் ஒரு அன்னூறு, அதாவது ஒரு யூரோ குட்டி, அதாவது ஒரு யூரோ நாணயத்தை குறிக்கும். ஏனென்றால் இங்கே நாங்கள் பணம் சம்பந்தமா பேசிக் கொண்டிருக்கிறோம். சரி, எப்போ இருக்கா திரும்ப பார்ப்போம். Une pièce de un euro என்பது ஒரு யூரோ குட்டியை குறிக்கும். பிறகு இங்கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்து கொள்ளலாம், நாங்கள் இதை இந்த தொகையை மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் இந்த லா பிஎஸ் வந்து வேறு ஒரு இடத்துல வருகின்ற வழியில அங்க வந்து துண்டு அல்லது பகுதி என்று வரும். இங்க பிரான்ஸ்ல வாழ்றாங்க தெரியும், நீங்கள் ஒரு வீடு வாடகைக்கு எடுக்க போனாலோ அல்லது ஒரு வீடு வாங்க போனாலோ இங்க வந்து கதைக்கிறது உங்களுடைய வீடு எத்தனை பிஎஸ், இதுதான் இது. அதாவது த்ரூ பிஎஸ், மூன்று பிஎஸ் வீடு என்று சொல்லி சொன்னால் அதாவது அந்த வீடு வந்து மூன்று வகையாக பிரிக்கப்பட்டிருக்கும். ரெண்டு அறைகள் ஒரு வசிப்பறையை குறிக்கும். அதே போலதான் அங்க வந்து அந்த இடத்துல பிஎஸ்ன்னா துண்டண்டும். இதே இது இப்போ ஒரு சூப்பர் மாசி ஒரு நவீன சந்தையில போய் இப்போ நீங்க ஒரு அன்னாசி பழம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க, அனநாஸ் வாங்குறீங்க என்றால் அங்க வந்து அனநாஸ் வந்து கிலோ இல்லை, அங்க வந்து லா பிஎஸ், அதாவது ஒரு அன்னாசி பழத்தின் விலை இவ்வளவு. இதே இது இப்போ ஒரு கேக் இருக்குது, கேக்கை வந்து மூண்டா வெட்டிட்டீங்கன்னா அங்க வந்து எத்தனை த்ரூவா பிஎஸ் இருக்குது. அப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பிஎஸ் என்ற துண்டு பகுதி என்றெல்லாம் வரும். பணம் சம்பந்தமா கதை கேட்கல une pièce de un euro என்றால் ஒரு யூரோ குட்டி என்பதை குறிக்கும். அப்ப இந்த யூரோ நாணயம் வந்து தாளை சொல்றது le billet de dix euros அல்லது le billet de vingt euros அல்லது le billet de cinquante euros, ஐம்பது யூரோ குட்டிகளை சொல்வது in pièce. அப்புறம் அங்கால நாங்கள் என்ன செய்யலாம், தொகைகளை மாற்றிக்கொள்ள முடியும். இனி சங்கியம் ஐந்தாவது பார்த்தீங்களா, la valeur. La valeur, la valeur என்பது பெறுமதி. பெறுமதி என்றால் இப்போ உதாரணமா பாருங்க, இப்போ இது ஒரு பொருள் அல்லது ஒரு டெலிஃபோன் போர்த்தாவல் வச்சுக்கிறீங்க, ஒரு கைத்தொலைபேசி. அந்த டெலிஃபோன் போர்த்தாவலை பார்த்துட்டு நீங்க விலை மதிப்பிடுறீங்க. La valeur de cet téléphone portable cent cinquante euros. சரி, la valeur de cet téléphone portable, அதாவது இந்த கைத்தொலைபேசியினுடைய valeur பெறுமதி, அதாவது பெறுமதி வந்து cent cinquante euros, நூற்றி ஐம்பது யூரோன்னு சொல்றீங்க. அப்ப பணத்தினுடைய பெறுமதி போல பொருட்களின் பெறுமதி வந்து இது லா valeur, அதாவது இது பணத்தை குறித்த பெறுமதி என்றால் என்னென்னத்துக்கெல்லாம் பெறுமதி வருமோ எல்லாமே பிரெஞ்சு மொழி சொல்றது லா valeur. சரி, அடுத்தது சிசிஎம். சிசிஎம் பார்த்தீங்கன்னா le porte-monnaie. இப்போதான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், மோனே என்றால் சில்லறை காசு வைக்கிறது மோனே, போர்ட் மோனே என்றால் அந்த சில்லறை காசு வைக்கிற பர்ஸ், அதாவது பணப்பை. நீங்க இங்க பிரான்ஸ்ல பார்த்துருப்பீங்க, அதிகமான இடங்கள்ல இங்க அந்த வெள்ளைக்கார பெண்மணிகள் அல்லது வயதானவர்கள் ஏன் கொஞ்சம் இளமாக கூட வச்சுக்கணும், ஒரு சின்ன ஒரு பணப்பை வச்சிருக்கணும், போர்ட் மோனே. அதிகமாக இந்த பான் வாங்குற இடங்கள்ல ப்ளோன்ஜரி வெளியே வந்து ஒரு பக்கெட் வாங்கும் பொழுது ஒரு சின்ன பர்ஸை வச்சு கிண்டி கிண்டி சின்ன சின்ன காசெல்லாம் எடுப்பினோம். அதாவது என்ன பிஎஸ் எடுப்பினோம், ஐநூறு சைங்கோன் சொந்திமெண்ட் எல்லாம் எடுத்து பகெட் பான் வாங்குவினோம். அப்போ அவையில் அந்த சில்லறை காசு வைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற அந்த சிறிய பண பையத்தான் சொல்றது போர்ட் மோனே. அதுக்குள்ள பிஏ தாள் காசு வைக்கக்கூடாது. பிஏன்னு சொல்லும் பொழுது நான் உங்களுக்கு இன்னும் ஒன்றையும் சொல்ல வேணும், மிக முக்கியமானது. பாருங்க, இது கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க.
ஃபோபியே. எப்படி சொல்றது? ஃபோபியே. அதாவது ஃபோ என்றால் பொய், கள்ளம் அல்லது இல்லை, அப்படி பல விதத்தில் இருக்கு. இங்க வந்து கள்ளமான காசு ரெண்டாவது கள்ள நோட்டு. கள்ள நோட்டு இருக்கு தானே, அதாவது நீங்க கள்ள நோட்டுன்னா என்னது? கள்ள பணம், அச்சடிக்கிற பணம். இந்த கள்ள பணத்தை சொல்றது, அதாவது கள்ள நோட்டை வந்து சொல்றது ஃபோபியே. எப்படி சொல்லுவீங்க? ஃபோ. ஃபோன்னா இது உச்சரிப்பு பாருங்க, நீங்க இப்படி போடலாம், ஒரு எஃப் போட்டுட்டு இப்படி போடலாம். ஃபோ பிஏ இங்க போட்டிருக்கிறேன். கள்ள பணத்தை எவ்வாறு சொல்லுவது? ஃபோ பிஏ. ஃபோ பிஏ என்பது கள்ள நோட்டு, சரிதானே? இரண்டு பெருமதியான நாணயம். அப்போ இங்க வந்து நிறைய கள்ள நோட்டுகள், அதாவது கள்ள காசு புழக்கத்துல இருக்குது. அந்த காரணத்தால தான் அதிகமா இந்த அஞ்சூறு யூரோ வந்து இப்போ உங்களுக்கு தடை இங்க தெரியும். முந்தி கூட தடை இல்லாத காலத்திலோட அஞ்சூறு யூரோ தாளை கொண்டு போனால், billet de cinq cents euros கொண்டு போனால் அது வித்தியாசமாக தான் பார்ப்பாங்க, ஏதோ ஒரு ஆயத்தோட வர மாதிரி பார்ப்பாங்க. ஏனென்றால் le billet de cinq cents euros la valeur est grand. ஏனென்றால் le billet de cinq cents euros, அதாவது அஞ்சூறு யூரோ தாளனுடைய valeur வந்து பெருமதியானது, மிகவும் பெருமதியானது. அப்ப அதால தான் அது இப்ப இங்க தடை, அதாவது அஞ்சூறு யூரோ. ஆனால் கள்ள நோட்டு இருக்க திரும்பவும் பார்ப்போம், ஃபோ பிஏ. சரி, அதை பார்த்துட்டோம். அப்ப சிறிய சில்லறை காசு வைக்கிற பர்சன் சொல்றது le porte monnaie. அடுத்தது செட்டியம் பார்த்தீங்கன்னா le portefeuille. Portefeuille பாருங்க, portefeuille. இது வந்து எஃப் ஓட போட்டிருக்கேன், feuille, portefeuille. இந்த தனிய feuille வந்து ஒரு மரத்தின் இலை அல்லது ஒரு ஒற்றை, ஒரு நோட், ஒரு கொப்பியில கிழிக்கிற ஒற்றைகள், ஒரு மரத்தினுடைய இலையெல்லாம் feuille. Porte என்றால் இங்கே வந்து காவக்கூடிய என்று ஒரு அர்த்தம், அதாவது உள்ளுக்கு வச்சு தூக்கக்கூடியது. அப்ப இங்க என்ன படுது என்றால் portefeuille என்றால் இந்த பிஏ தாழ்காசு வைக்கிற பர்ஸ். அப்ப இங்க பணம் வைக்கிற ரெண்டு இருக்கு. ஒன்று போர்ட் மோனே வந்து சில்லறை காசு வைக்கிறது, போர்த்துஃபோய் வந்து தாழ்காசு வைக்கிறது. ஏன்னா பிஏ என்றா சொன்னான் தானே உங்களுக்கு, தாழ்காசுன்றா சொன்னான், இல்லை கடதாசி இதில் குறிக்கணும். அப்போ ஒரு தாழ்காசுன்றது என்ன, அது ஒரு கடதாசி தானே. அப்போ அதை மடிச்சு மடிச்சு அழகாக வைக்கிற அந்த பணப்பைக்கு பேர் தான் பொர்த்துஃபோய். திரும்ப பாருங்க, சில்லறை காசு வைக்கிற பணப்பையை சொல்றது le porte monnaie, le portefeuille, தாழ்காசு வைக்கிற பணப்பை. இறுதியாக சொந்தீம் தூரோ. இது ஏற்கனவே முந்தியும் இந்த சொந்தீம் என்று நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லி தந்திருக்கிறேன். அதாவது இங்க இந்த யூரோ, அதாவது யூரோ நாணயத்தினுடைய சதம், அதை வந்து நாங்கள் சொந்தீம் என்று தான் சொல்ல வேண்டும். இங்க சில பேர் பேச்சு வழக்கில் சென்டீம் என்று கதைக்கிறவே, சென்டீம். இப்போ இது பத்து சொந்தீம், தி சொந்தீம் என்றால் இதை இங்கே அதிகமானவர்கள் எப்படி சொல்றோம் என்றால் அது பத்து சென்டீம் என்று சொல்றோம். சில பேர் அதையும் இன்னொரு படி தாண்டி போய் பத்து சென்டி என்று கூட சொல்லுவாங்க. அது பிழை, அதாவது அது முறையல்லாத உச்சரிப்பு. இதன் சரியான உச்சரிப்பு வந்து சொந்தீம், அதாவது ஊரோ சதம். இந்த ஊரோவினுடைய சதத்தை வந்து சொல்றது சொந்தீம். அப்ப இதே நீங்க போட்டிருக்கிறா இதுன்ற முழுமையான அர்த்தம் சொந்தீம் து ஊரோ, ரெண்டு கோயில்பாருடைய பக்கத்துல வேற முடியாது. அப்ப சொந்தீம் தூரோ, தனிய சொந்தீம் என்றால் சதத்தை குறிக்கும். எதனுடைய சதம்? அதாவது இப்போ ருபீஸ், ருபீஸினுடைய சதமா அல்லது பவுண்ட் ஸ்ட்ரெயிலிங் என்ற சதமா எதுன்னு எங்களுக்கு தெரியாது. அதனால தான் யூரோ சதம்ன்றதுக்காக எப்படி சொல்லியிருக்கிறேன், சொந்தீம் யூரோ. அப்போ இனி நீங்கள் சென்டீம் அல்லது சொந்தி என்றெல்லாம் சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்? சொந்தீம். ஐம்பது சதம் என்றால் சகோன் சொந்தீம். அப்போ நாங்கள் இங்கே பிரான்ஸில் பயன்படுத்தக்குள்ள அங்கே ஊரோ தேவையில்லை. ஏன்னா பிரான்ஸில் ஒரு நாணயம் தான் இருக்குது, ஊரோ மட்டும்தான் இருக்குது. அப்போ இங்கே சொந்தீம் மட்டும் சொல்லலாம். வேறு இடத்துல அல்லது ரெண்டு நாணயம் புழங்குற இடங்கள்ல சொல்லணும்னா கண்டிப்பாக சொந்தீம் தூரோ சொல்ல வேணும். அல்லது அவர்களுக்கு தெரியாது எந்த பணத்தினுடைய எந்த நாணயத்தினுடைய சொந்தீம் என்று தெரியாது. எனவே அவர்கள் மீண்டும் சொல்லுங்க, சொந்தீம் தூரம். சரி, அப்போ இந்த வீடியோ பதிவு, இந்த l'argent சம்மந்தப்பட்ட வீடியோ பதிவு உங்களுக்கு நன்றாக விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களுடைய விருப்பத்தை தெரிவித்து விடுங்கள், லைக் பண்ணி விடுங்கள், மற்றவர்களுக்கும் முடிந்த வரைக்கும் ஷேர் பண்ணி விடுங்கள். தெரியாதவர்களை பார்த்து கற்றுக்கொள்ளட்டும். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். மெஸ்ஸி அபியாந்தோ.
இருக்கும் இடத்திலேயே தமிழ் மொழி மூலம் பிரெஞ்சு கற்க W W W dot new G K dot net.